இன்னைக்கு இந்த ஆழ்மன பயிற்சிக்கு ஒரு ஐயா திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கிறாங்க. உங்க பேர் என்ன?
முருகன்.
அவர் பேர் முருகன். அவர் பெரிய வைத்தியர், நிறைய சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்பேற்பட்டவர். இப்போ நான் பெரிய டாக்டர்னு வச்சுக்கிடுங்க, எங்கள் வீட்டில் ஒருத்தர் கூட என்கிட்ட ஊசி போட மாட்டாங்க, என்ன மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கூட 24 மணி நேரம் கூட இருக்கல, வெளி டாக்டர்கிட்ட தான் போய் ஊசி மருந்தெல்லாம் போடும். அது மாதிரி இவர் வந்து மற்றவங்களுக்கு தான் பயன்படுவார். இந்த வேற என்ன சொல்ல, இந்த முருகன் ஐயா மிகப்பெரிய வைத்தியர், மிகப்பெரிய சாதனையாளர்.
முருகன்.
ஆனா அவருக்கு பயன்பட மாட்டார். அவர் இன்னைக்கு எங்ககிட்ட ஆழ்மன பயிற்சிக்கு வந்தாரு. வரும்போது ஐயா எனக்கு முழங்கால் வலிக்குது, என்னை கொஞ்சம் பாருங்க. அதே மாதிரி இன்னொரு ஐயா நாகர்கோயிலை சேர்ந்தவர், வேற என்ன
சென்னைங்க.
அப்பா பேர் என்ன? இன்னொரு ஐயா சென்னையிலிருந்து வந்திருக்காரு. ஐயா பேர் லக்ஷ்மண். அவர் வர்மக்கலையில மிகப்பெரிய சாதனையாளர், கட்டிக்காரு, ரொம்ப காரியங்கள் சாதிச்சிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப நாளா எங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு இந்த விஷயங்கள் தற்செயலா அவரும் ஆழ்மன பயிற்சி, இவரும் ஆழ்மன பயிற்சி, ரெண்டு பேரும் வரும்போது இந்த ஐயா கொஞ்சமா சாட்சி சாட்சி நடக்காரு. முழங்கால் வலி. ஐயா என்ன ஐயா உங்களுக்கு கால் சாட்சி நடக்கிறீங்க, முழங்கால் வலி? 5 நிமிஷத்துல உங்களை குணப்படுத்திடுறேன், 5 நிமிஷம் கொடுத்தா போதும் எங்களை குணப்படுத்திடுறேன்னு சொன்னாரு. சரியா குணப்படுத்துறோம்னா இப்போ அவரு குணப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முதல்ல உண்மையான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த ஐயா
முருகன். முருகன்.
இந்த முருகன் ஐயா நடக்கும்போது சாட்சி சாட்சி நடக்கிறார். அதுக்கு என்ன காரணம்னு இப்ப பாருங்க. அவருடைய கால் விரல்களை பாருங்க. அந்த கால் விரல்கள் ஒரு காலுக்கும் ஒரு காலுக்கும் ஒரு காலுக்கும் இன்னொரு காலுக்கும் அரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. அந்த பெருவிரல் பாருங்க, பெருவிரல் ரேகை, அதுக்குரிய ரேகை பாருங்க,
இந்த ரேகையை பாருங்க. இந்த ரேகை வந்து கீழே இருக்குங்க, இந்த ரேகை மேலே இருக்குங்க. ஹைட்டை பாருங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலில் வந்து லோடு அதிகமாக கொடுக்குறாரு.
அரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கு.
அதனால இந்த கால் வந்து உள்ளார போயிட்டு மாட்டியிருக்கு, நரம்புகள் மாட்டிருக்கு, லிகமெண்ட்ஸ் வந்து ரொம்ப தேஞ்சு மாட்டியிருக்கு. அதை இப்போது 5 நிமிஷத்தில் இதை நான் லெவல் பண்ணி இந்த ரேகை இந்த ரேகை ஒட்டுற மாதிரி இதுவும் நான் லெவல் பண்ணுற மாதிரி ஐயா கிட்ட நான் வாக்கு கொடுத்துருக்கேன். இப்போ உடனே நான் செஞ்சு காட்டுவேன். ஒரு 5 மினிட்ஸில் வீடியோ கண்டினியூவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நான் சரி பண்ணி இப்போவே நான் காட்டுறேன்.
இந்த மேலே அப்போ இந்த காலுக்கு வெயிட் கொடுத்து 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 நடந்து இந்த பாதம் கொஞ்சம் அப்படி உள்ள போயிடுச்சு. அது நீளமா இருக்கு, இது கட்டையா இருக்கு. நடக்கும்போது கொஞ்சம் சாட்சி சாட்சி நடக்கிறார். இது ஐயா அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் பேர் சொல்லப்பா ஐயா, டாக்டர் லட்சுமணன்.
டாக்டர் லக்ஷ்மணன்
அவர் MD Varma படிச்சிருக்காங்க. டாக்டர் லட்சுமணன் ஐயா. ஐயா இப்ப பாருங்க, அவர் எவ்வளவு அற்புதமா குணப்படுத்துறாருன்னு பாருங்க. அவர் எப்படி குணப்படுத்த போறார்ங்கிறத பார்ப்போம். அப்புறம் எப்படி குணப்படுத்தினார்னு ஒரு சொல்லுவாரு, அதையும் பார்ப்போம்.
ஐயா உள்ளங்கால் வெள்ளை வர்மத்தை இப்போ ஆக்டிவேட் பண்ணுறேன்.
சரி.
உள்ளங்கால் வெள்ளை வர்மத்தில் மேலே இருந்து இல்லை, உள்ளார அரை மாத்திரை அளவு உள்ளார போயிட்டு உள்ளார இருக்கிற 3 நரம்புகள் இருக்கு ஐயா. 3 நரம்புல ரெண்டாவது நடுவில் இருக்கிற நரம்பை மட்டும் நம்ம பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மூட்டுக்கான இங்கிருந்து உணர்வுகள் அவருக்கே தெரியும் ஐயா.
சரி, இப்போ உள்ளங்கால் வெள்ளை வர்மத்தை தூண்ட போறீங்க, ஆக்டிவேட் பண்ண போறீங்க.
அதை நான் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா. தூண்டுகிறேன் ஐயா, ஆக்டிவேட் பண்ணுறேன் ஐயா.
சொல்லுங்க ஐயா.
அவருக்கு வலி நிறைய வலியாக இருக்கும். காலை வந்து டைட் பண்ணக்கூடாது, டைட் பண்ணுறாரு அவர்.
நீர் நீட்டி வைங்க, பின்னால் இழுக்கக்கூடாது, முன்னால விடுங்க.
லூஸாக விடுங்க, ரொம்ப டைட் பண்ணுறாரு.
டைட்டா இருக்காதீங்க, காலை இருக்காதீங்க, இருக்காதீங்க.
இழுக்காமல் விட்டீங்கன்னா தான் எனக்கு நரம்பு கிடைக்கும் ஐயா. வலி உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால வலிக்க தான் செய்யும். பிரச்சனை இருக்கிறதுனால இந்த
பின்னால சுண்ட வேண்டாம், வலிக்கும். நீங்க நார்மலா வச்சுக்கிடுங்க.
ரொம்ப இழுக்கிறீங்க. பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வலிக்கவே வலிக்காது. முதல் நாள் தான் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். கொஞ்சம் லூஸ் விட்டிங்கன்னா இப்போவே நான் க்யூர் பண்ணுவேன். சரிங்களா? லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க.
இப்போ உள்ளங்கால் வெள்ளை வர்மத்தை தூண்டுறாங்க.
லூஸ் அவுட்டாக தான் போதும். லூஸ்.
காலம்.
நார்மலாக வலி வந்துச்சுனாக்கா இங்கிருந்து ஒரு இன்ச்சு தள்ளி இங்கே பிடிச்சாலே போதும் ஐயா.
ம்
இவருக்கு முழங்கால் வலி இருக்கிறதுனால லாஸ்ட்டாக சேர்ற அந்த எலும்பு சேர்ற இந்த இடத்துல நான் தூண்டுவேன் ஐயா.
ம் ம் ம்
அதோட துணை வர்மத்தை தூண்டுறேன் ஐயா.
ம்
கொலுசு வர்மத்தை தூண்டுறேன் ஐயா.
ம் ம் இந்த வர்மத்துக்கு பேர் கொலுசு வர்மம். அது இப்போ தூண்டப்படுது. முதல்ல உள்ளங்கால் வெள்ளை வர்மம், அடுத்து கவுளி வர்மம், அதுக்கடுத்து துணை வர்மம், நாலாவது இந்த கொலுசு வர்மம் தூண்டிக்கிட்டு இருக்காங்க.
ஐயா கொலுசு வர்மத்துக்கு துணை வர்மங்கள் பண்ணுறேன் ஐயா.
பண்ணுங்க. கொலுசு வர்மத்தினுடைய துணை வர்மங்கள்.
மேலே ஏறுற அந்த ஃபீல் இருக்கும், நீங்கள் பார்த்து இருந்துச்சுன்னா சொல்லுங்கள்.
ம் சரி, உங்களுக்கே தெரியும் கிர்ன்னு ஏறுற மாதிரி.
முழங்கால் வரைக்கும் ஏறுற அந்த ஃபீல் இருக்கும். மூச்சு பிடிக்காதீங்க. ஏறுதுங்களா? எங்கே வரைக்கும்? முழங்கால் வரைக்கும் வருதுங்களா? இதுதான் ஏசிஎல்ங்கய்யா. இந்த ஏசிஎல்ல உங்களுக்கு உணர்வுகள் தெரியும், பார்த்து சொல்லுங்கள்.
ம்
இப்போ உங்களுக்கு லிகமெண்ட்ல எங்கெங்க இது இப்போ உப்பு குத்தியோட துணை வர்மத்தை இப்போ நான் சேர்த்துட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து கால் எங்கெங்க பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் உங்களுக்கு வைப்ரேஷன் ஆகும். பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், என்ன என்ன உணர்றீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள்.
ம். இங்கே இங்கே வரைக்கும்.
எங்க வரைக்கும் வருதுங்க? Very good. எந்த இடத்துல கை வச்சு காட்டுங்க.
இங்கே வரைக்கும்.
சரி, ஏசியில் ஒரு பிரச்சனை ஐயா. ஐயா இப்போ நம்ம கால் மணிபந்த வர்மம் ஆக்டிவேட் பண்ணுறோம் ஐயா. காலோட மணிபந்த வர்மம் இங்கிருந்து 4 அங்குலம் தள்ளி 4வது விரல் படும் இடத்தில் காலோட
மணிபந்த வர்மம், காலினுடைய மணிபந்த வர்மம்.
ஐயா எங்க வரைக்கும் ஏறுதுன்னு சொல்லுங்க ஐயா.
இங்கே வரைக்கும்.
சூப்பருங்க ஐயா. இப்போ உடனே உங்களுக்கு வலி குறையா. கால் லெவல் ஆனதை இப்போ நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுவீங்க. நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் அலோபதி போனீங்கன்னா ஆப்ரேஷன் வரைக்கும் போவோம் ஐயா. ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறமும் சரியாகுமானா அது கண்டிப்பாக அது ஷூரிட்டி யாரும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போவே சரி பண்ணி இதே இடத்துல உங்களுக்கு அந்த லெவலை காட்டுறோம். சரிங்களா? அது சேலஞ்சிங்காக பண்ணுறோம். அதான் ஐயா முன்னாடி பண்ணுறதுல நான் பெருமையாக எடுக்கிறேன். போன் செட்டிங் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
பண்ணுங்க.
லூஸாக விடுங்க. காலை நீங்கள் தூக்கக்கூடாது, நான் தான் தூக்கணும். ஏன் தூக்கிருக்கீங்க? நான் தூக்கணும், சைலண்டாக விடுங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? நீங்கள் தூக்கக்கூடாது. லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க. சார் சொல்லுங்க, லூஸாக விட சொல்லுங்க. லூஸாக விடுங்க.
லூஸ் விடுங்க.
திருப்பி பிடிச்சிருக்கு.
கால் அலைன் பண்ற மாதிரி ஐயா கால் அலைன் பண்றார், செட் பண்ணி அலைன் பண்றார்.
லூஸ்.
அந்த வர்மத்துக்கு நீங்க என்ன பேர் வைக்கிறீங்க?
மூட்டுக்கு துணை வரும் ஐயா.
இது மூட்டு வர்மம். இந்த வர்மம்
மூட்டுக்கு துணை வர்மத்தை நான் போட்டிருக்கேன் ரெண்டு பக்கமும். ஏன்னா ஏசியில் அவருக்கு பிரச்சனை இருக்கு. நீங்கள் மூச்சு விடுங்க. வெரி குட், வெரி குட்ங்க ஐயா. ஒன்றாவது ஒன்றாவது ஐயா. இப்போ குதிரை முக வர்மத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணுறேன் ஐயா. இங்கிருந்து அப்படியே இறங்கி இந்த பள்ளம் வர்ற ஃபர்ஸ்ட் பள்ளத்துலேயே இது குதிரை முக வர்மம் ஐயா. இவர் வந்து பிசிஎல் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த லைன் ஃபுல்லாக லைட்டாக வலிக்கும். டைட் பண்ணாதீங்க உடம்ப ப்ளீஸ். தலையை நேராக வைங்க. எங்க வரைக்கும் போதும் சொல்லுங்க?
இங்கே வரைக்கும் போதும்.
கீழே வரைக்கும் போதுங்களா? அந்த காலை லூஸாக விடுங்க. இப்போதான் லூஸாக விட்டுருக்கீங்க. லூஸ் விட்டீங்கன்னா வர்மத்தில் நம்ம ஆக்டிவேட் புள்ளிகளை ஆக்டிவேட் பண்ணும்போது ரத்தங்களை ஓட வைக்கிறது தான் எங்களோட வேலை. நீங்கள் டைட்டாக பண்ணீங்கன்னா ஓடாது.
தடைப்பட்ட ஓட்டத்தை, ரத்த ஓட்டத்தை அதை நேர்படுத்துறாங்க, சரிப்படுத்துறாங்க.
லூஸ் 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 லைட்டா. குதிரை கண்முக வர்மம் பாருங்க. இந்த இடத்துல ரெண்டு கண்ணு இருக்கும் ஐயா. இந்த இடத்துல ஒரு புள்ளி இருக்குங்களா?
ஆமா,
இந்த இடத்துல ஒரு புள்ளிங்க ஐயா.
குதிரை கண்முக வர்மம்.
திரும்பி படுங்க ஐயா, திரும்பி படுங்க ஐயா. இப்போ நம்ம உப்பு குத்தி வர்மத்தை நம்ம புல் பண்ணுறோம்.
ம்.
சொல்லுங்க.
எந்த காலோ அந்த காலினுடைய உப்பு குத்தி வர்மம்.
கெண்டைக்கால் வர்மத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம் ஐயா.
ம்.
இந்த 3 வர்மம் தான் இருக்குது.
இப்போ கெண்டைக்கால் வர்மம் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல பண்ண வர்மம் உப்பு குத்தி வர்மம். இப்போ கெண்டைக்கால் வர்மத்தை ஆக்டிவேட் பண்றோம்.
சுபாஷ்
ஹலோ, சொல்லுங்கள் சார். இல்லை, பின்னாடி தான் சார் இருக்கும். பின்னாடி வாங்க, பின்னாடி வந்துடுங்க,
அது தள்ளி வைக்க, அவர் கை வைக்க.
பின்னாடி வாங்க.
ஐயா இப்போ மூட்டு வர்மத்தை ஆக்டிவேட் பண்ணுறேன் ஐயா.
ம்.
இது கொஞ்சம் வலிக்கும், கொஞ்சம் பொறுத்துக்குங்க.
நாங்கள் உள்மூட்டு வர்மம் இது. வீர அடங்கல். அடங்கல்ல ஒரு அடங்கல் பேரு வீர அடங்கல்.
தூக்காதீங்க, லூஸாக விடுங்க. வச்சு நம்ம மேலே இப்போ தூக்கும்போது மூட்டில் இருக்கிற அந்த லூப்ளிகேஷன் நல்லா உருவாக்கி கொடுக்கும், அந்த பசைத்தன்மையை நல்லா வரும்.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏசிஎல் பிசிஎல் டேமேஜ் ஆனது எல்லாமே மாட்டி இருக்கிற எல்லாமே வெளியே வந்துடும்.
அந்த மூட்டில் இருக்கக்கூடிய சைனோவியல் ஃப்ளூயிடு ஆட்டோமேட்டிக்காக சுரக்க ஆரம்பிச்சிடும்.
ஐயா உப்பு குத்தி கெண்டைக்கால் வருவோம். லூஸ் லூஸ், அவ்வளோதான் அவ்வளோதான். லூஸாக லூஸாக விடுங்க.
அதே வீரடங்கள்.
இப்போ வீர அடங்கல், இந்த அடங்கல் பாருங்க, கீழே குத்தி அப்படியே மேலே ஏத்துறாங்க, அவ்வளவுதான்.
முக வரணும். இப்போ மல்லாக்க படுங்க ஐயா. தெரியுது படிச்சு. இப்போ ஐயா படுங்க ஐயா.
வலிக்கும்
இப்போ பாருங்க ஐயா.
சரவணன். இப்போ ஐயா பாருங்க, இது ஒரு மிராக்களா, இது மேஜிக்கா, எந்திரமா, தந்திரமா? பாருங்க, இதுக்கு நம்ம எடுத்துக்கொண்ட நேரம் கூடுனா 5 நிமிடம். அந்த 5 நிமிடத்துல இந்த ஒரு அரை இன்ச்சு கட்டையான காலையும் அரை இன்ச்சு பாதம் டிஸ்லோகேட் ஆகி கீழே இறங்கி இருந்தது. அரை இன்ச்சு பெருவிரல் அரை இன்ச்சு கேப்பு இருந்தது, பாதம் அரை இன்ச்சு கட்டையா இருந்தது. நட வந்து சரிச்சு சரிச்சு நடந்தாரு. அவருடைய பாதம் முற்றிலும் குணமாக்கப்பட்டது. அவர் மூட்டு தேய்மானம் முற்றிலும் குணமாக்கப்பட்டது. இது பாருங்கய்யா, இதுதான் வர்மத்தினுடைய வர்மம் ஓர் மர்மம். இதுதான் அந்த காலத்துல சித்தர் தகுதியான ஆட்களுக்கு தான் சொல்லிக் கொடுக்கணும், தரமில்லாதவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இந்த வர்மம் ஒரு மர்மம் அங்கிறதை ஐயா வர்ம கலைஞர் லட்சுமணன், சென்னையை சேர்ந்த லட்சுமணன் ஐயா எவ்வளவு அற்புதமா இப்போ பிராக்டிகலா செஞ்சு காட்டினாருனை பார்ப்போம்.
லக்ஷ்மணன்
அவர் பார்த்தோம்.
பார்த்தோம்.
அவர் ஒரு நமக்கு ஒரு சின்ன ஒரு பேச்சு பேசுவார், சின்ன ஒரு சொற்பொழிவாற்றுவார். அதை எப்படி குணமாச்சு, தனக்கு எவ்வளவு நாள் அனுபவம், தன்னுடைய படிப்பதை பற்றி ஒரு சுருக்கமாக சொல்லுவாங்க ஐயா. லட்சுமணன் பேர் வச்சிருக்கிறீங்களே, இந்த வர்மக்கலையில உங்களுடைய நாட்டம் நோக்கம் என்ன ஐயா?
ஐயா நான் வந்து பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் நான் ஒர்க் பண்ணுவேன்.
சரி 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 சரி
அதில் எனக்கு அடிபட்டு முழங்காலில் அடிபட்டு இந்த பக்கம் நுழைஞ்சு இந்த பக்கம் நம்மளுக்கு புல்லட் போயிருக்கு, பிரச்சனை ஆயிடுச்சு. இடுப்புலையும் பிரச்சனை, L4 L5 பிரச்சனை இருந்தது.
சரி
அந்த பிரச்சனையை வந்து அலோபதி டாக்டரால் யாராலும் எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே சரி பண்ண முடியல. ரெடி பண்ண முடியாததுக்கப்புறம் நான் வந்து வர்மா ஆசான் ராஜன் ஐயா எங்களோட குருநாதரை தேடி நான் கேரளா போயிருக்கேன்.
சரி
அப்போ எனக்கு வந்து 3 மாசத்துல எழுப்பி என்னை நடக்க வச்சுட்டாங்க ஐயா.
சரி
நடக்க வச்ச உடனே நான் வந்து டிசபிள், அதாவது வந்து டிபார்ட்மெண்ட்டில் தீவிரவாதிகளோட சண்டையிட்டு நான் பட்ட பிரச்சனைக்காக பென்ஷன் எனக்கு வந்து முழு பென்ஷன் 92% எனக்கு பென்ஷன் கொடுத்தாங்க. அந்த பென்ஷனை வாங்கிட்டு நேராக போயிட்டு நான் வர்மங்களை கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். எனக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை இருந்தேன்னா என்ன மாதிரி உலகத்தில் யாருமே வரக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தோட நான் குருகுலத்தில் தங்கி கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் நான் எனக்கு ராஜன் ஐயா கிட்ட நான் கற்றுக்கிறேன்.
சரி, வரக்கூடாது.
அப்போ கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நான் வந்து அப்போ இருந்தே நான் என்னோட பயணத்தை நான் தொடங்குறேன் ஐயா. அதுக்கப்புறம் ஐயாவோட நான் மானசீக குருவாக ஏற்றிருக்கேன். ஐயாவுக்கு தெரியாது, நான் வந்து அவர் மானசீக குருவாக எடுத்து தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என்கிட்ட வந்து இப்போ நான் சென்னையில் வந்து நான் கிளினிக் வச்சிருக்கேன் ஐயா. அங்கே வந்து என்கிட்ட குறைஞ்சது இப்போ 2500 பேஷண்ட் என்கிட்ட வந்து க்யூர் ஆகி போனவங்க. L4/L5, ACL, PCL, cervicals இந்த பிரச்சனை வரவங்க வந்தாங்கன்னா இதே மாதிரி தான் மிராக்கலா ஆஃப் அன் ஹவரில், ஜாஸ்தினா 1 ஹவரில் இங்கிருந்து என் கிளினிக்லேருந்து வெளியே போகும்போது வலி இல்லைன்னு பேஷண்ட் வாயில சொல்ல வச்சதுக்கப்புறம் தான் நான் அனுப்புவேன். அந்த அளவுக்கு நம்பகமாக பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் வந்து நம்பகமாக செஞ்சுட்டு போகிறாங்க. நோய் இல்லாத நம்ம நோய் வந்துருச்சுன்னா மருந்தே இல்லாமல் நம்ம சரிப்படுத்துறது எப்படின்றது அவங்களுக்கு உணவு மூலியமாகவும் நான் சொல்லிட்டு இருக்கேன். மருந்து மூலியமா இல்லை, உணவு மூலியமா என்ன உணவை சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து மூட்டு வலி திரும்பவும் வராது, எப்படியெல்லாம் நம்ம நடக்கிறது, walking style, 4 style walking style, 4 walking style அதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். எக்ஸசைஸ் ஃபிசியோதெரபிஸ்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வர்மா ஃபிசியோதெரபி பார்த்துருப்பீங்க, வர்மாவில் சில எக்ஸசைஸ் இருக்குது, அதை நாங்கள் சொல்லி அவங்கள வந்து குணப்படுத்திட்டு இருக்கோம். இப்போ ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா பிசிஎல்ல பிரச்சனை இருந்தது. அவர் நடக்கும்போது டார்ஜ் பண்ணி நடந்திருக்காரு.
பிசிஎல்ங்கிறது முழு இதாக சொல்லுங்க ஐயா. பிசிஎல்
ஆமாங்க, இந்த சைடில் இருக்கிற இந்த லிகோமெண்ட் அவருக்கு வந்து டியர் ஆயிருக்கு. எங்கே ஓடும்போது ஒதுங்கி இருக்கு போல.
கிழிஞ்சிருச்சு
கிழிஞ்சதுனால அவங்க என்ன பண்ணாங்க, இந்த சைடில் இருக்கிற இந்த துணை நரம்புகள் எல்லாம் போயிட்டு நடுவில் போய் மாட்டிருங்க ஐயா. மாட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வலி ஜாஸ்தியாகும். இப்போ நம்ம அந்த நரம்பு மாட்டினதை தான் மேலே கீழே தெரிஞ்சுது. இப்போ நாம எடுத்ததுக்கு அப்புறம் அந்த நரம்பு வெளியே வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் இப்போ ரத்த ஓட்டம் ஓடுறதுக்கான வர்மங்கள் வந்து டெய்லி ஒரு கொஞ்ச நாள் போட்டால் சரியா போயிடும். இனிமேல் மூட்டு வலி என்னைக்குமே அவருக்கு வராதுங்க ஐயா. இப்போ அவருக்கு நார்மலாக இருக்கிறாரு. இப்போ எழுப்பி அவரை நடக்க வைப்போம். அவர் எந்த அளவுக்கு நடக்கிறாருன்னு பாருங்க. அவர் வலி எவ்வளவு இருந்ததுன்னு அவர் வாயிலே நம்ம கேட்போம் ஐயாவோட உத்தரவுப்படி.
ஐயா. அப்போ பார்த்தீங்களா, அந்த அரை இஞ்சி பெருவிரல் கட்டை கால் கட்டை நடக்கும்போது மூட்டு வலி, அதுக்கு என்னென்ன வர்மங்கள் பண்ணணுமோ ஐயா பண்ணாங்க. இப்போ அவரை எழுப்பி இப்போ கேட்போம் ஐயா. ஐயா எந்திரிங்க ஐயா, பின்னி நடப்பீங்க.
கால் பின்னிக்கிட்டே இருக்கும் ஐயா, பின்னிக்கிட்டே இருக்கும். இப்போ மடக்கி உட்கார முடியாது.
சரி,
ஒரு 2 கிலோமீட்டர் போனோம்னா வலியாக இருக்கும், வலிக்கும்.
ஓகே.
இப்போ பரவாயில்ல. இப்போ அது பண்ணதுக்கு எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது.
நீங்க இருந்தாலும் நீங்க ஒரு மருத்துவர், உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம், மருத்துவரே நான் அந்த ஆயில் இதெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, இப்போ அந்த ட்ரீட்மெண்ட் ஐயா கொடுத்துருக்காங்க.
ஆயில் இருந்தால் சரியாக போகும். ஆ
இப்போ நடந்து பாருங்க
பழைய வலியை மனசுல வச்சு நடக்கக்கூடாது. இப்போ புதுசா நடங்க. உங்களுக்கு வந்து வலி எந்த அளவுக்கு இருக்கு இல்லை அது கிளியரா சொல்லுங்க. நல்லா ஸ்பீடா நடக்கலாம், அதுக்கு நாங்கள் பொறுப்பு.
முதல்ல நடந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ நல்லா இருக்கு,
திரும்பி நடந்து வாங்க,
போயிட்டு வாங்க.
நல்லா நடங்க.
சும்மா நிமிந்து ஜோராக நடங்க, எல்லாம் நடக்கலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ முன்னாடியெல்லாம் கால் பின்ன கால் பின்னிட்டே இருக்கும்.
வலி இருக்குங்களா?
வலி இல்லை, வலி இல்லை.
எவ்வளோ, எத்தனை பர்சன்ட்? 100% முதல் நடக்க வச்சு கேட்டவங்கள வலி எவ்வளோ இருக்குன்னு நடந்துட்டு வந்தீங்க.
ஆ
வலி இருக்கு ஐயா, காலை மடக்கும் போது எடுக்கும் போதுன்னு சொன்னீங்க.
ம்
இப்போ மடக்கும் போது எடுக்கும்போது எத்தனை பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு? 100ல எவ்வளோ குறைஞ்சிருக்கு, எவ்வளோ இருக்கு?
இப்போ பரவாயில்ல, 80% இருக்கு.
80% 5 நிமிஷத்துல நேர்களே, நம்ம வந்து 100% இருந்த வலியை 5 நிமிஷத்துல 80% வர்மக்கலை மூலமாக எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ 80% நல்லா இருக்கு, நல்லா ரிலாக்ஸ் இருக்கு.
இப்போ
ஐயா. ஐயா இப்போ பாருங்க, இந்த வர்மக்கலை ஆசான் அவர் ஒரிஜினலா பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் வேலை செஞ்சிருக்காங்க.
ம்.
எங்க எதிரிகள் நேருக்கு நேர் எதிரிகள் சந்திக்கிற இடத்துல அவங்க காலில் குண்டடிபட்டு அவங்கள கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்க்கும்போது அந்த நீ ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மூட்டை ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதை விரும்பலை. அவர் ரிட்டையர்ட் ஆகி அவர் மூட்டில் பிரச்சனை உள்ளதுனால அவரை வந்து கடுமையான இந்திய அரசாங்கத்துக்கு உழைச்சிருக்காரு, மிலிட்ரியில் உழைச்சிருக்காரு, எதிரிகள்கிட்ட பாடுபட்டு நாட்டை காத்திருக்காரு அங்கிற ஒரு உணர்வுல அவருக்கு பென்ஷன் கொடுத்து ஒரு குறையோடு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அந்த குறையோடு வந்த அந்த ஐயா பேர் மறந்துட்டேன், doctor Lakshmanan அப்படியே ஒரு வைராக்கியமா இங்க போயிருக்காங்க.
Doctor Lakshmi,
கேரளா, எந்த ஊர்?
Kollam district.
கேரளாவில் கொல்லம் டிஸ்ட்ரிக்ட்ல போய் ஐயா அதாவது ராஜேந்திரன் அன்னு ஒரு பெரிய வர்ம வைத்தியர்கிட்ட போய் படிச்சிருக்கிறாங்க. அந்த வர்ம வைத்தியர்கிட்ட படிச்சு தன்னை தானே குணப்படுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாம் நம்மளை குணப்படுத்திட்டோம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம பயன்படணும்னு நினைச்சு அந்த வர்மக்கலை முறையோடு கத்திருக்காங்க. அதில் ஒரு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க. இப்போ சென்னையில் இருந்து இதுவரைக்கும் 2500 பேருக்கு இந்த முழங்கால் வலி, மூட்டு வலி, முதுகுல ஸ்பைனல் கார்டு, இந்த செர்விக்கல், உடம்புல எந்த இடத்துல அரை மணி நேரம் குறைவா எடுத்த நிமிஷம் 5 நிமிஷம். இந்த 5 நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே சகல குறைகளையும் போக்குற அப்பேற்பட்ட ஐய வர்மா மறந்துட்ட பேர் Varma doctor லட்சுமணனை நாங்கள் பார்த்ததுக்கு சந்தோஷப்படுறோம், பெருமைப்படுறோம்.
Doctor Lakshmi,
அவருடைய நிகழ்ச்சிகள் இப்போ மேக்சிமம் 10 நிமிஷம். அந்த அவரும் ஒரு வைத்தியர், அந்த திண்டுக்கலை சேர்ந்த அந்த வைத்தியர் அந்த முதல்ல எப்படி நடந்தார், இப்போ எப்படி நடக்கிறார் அன்னு அவர் சொன்னதை கேட்டோம். இந்த மாதிரி வர்ம வைத்தியர் லட்சுமண மாதிரி நிறைய பேர் உருவாகணும். நம் நாட்டில் நோயில்லாத ஒரு மனிதன் இருக்கணும். எந்த மாதிரி குறை இருந்தாலும் மாத்திரை மருந்து இல்லாமல் வர்மக்கலையினால் மர்மக்கலையினால் அந்த ரத்த ஓட்டை அதிகப்படுத்துறாரு. இந்த வர்ம புள்ளிகளை தூண்டுறார், பிராண ஆற்றலை அதிகப்படுத்துறார். அப்பேற்பட்ட வர்ம ஆசான்களுக்கு டைனமிக் பரிசு சார்பாக என்னுடைய நன்றியையும் அவருக்கு கரந்தாழ்ந்து என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வந்து எனக்கு மாணவர் தான் இருந்தாலும் அவருடைய செய்கைகளுக்காக இந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா.
நன்றி.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வர்ம ஐயா அவர்களுடைய வீடியோக்கள் நிறைய தொடர்ந்து வரும். அவர் நம்பர் அதில் கீழே போட்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்து உங்கள் உடம்புல என்ன குறை இருந்தாலும் வர்ம டாக்டர் லட்சுமணன் ஐயா அவருடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கோம்.
லக்ஷ்மி.
நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு ஃபோன் பண்ணி அவர் கிளினிக்கு போங்க. கூடுனா அரை மணி நேரம், குறைஞ்சா 10 நிமிஷம். குறையோடு போகிறீங்க, குறை தீர்ந்து மன நிறைவோடு வர்றீங்க ஐயா. வணக்கம் ஐயா. சரி, இந்த சாரை அனுப்பிச்சிருவோம்.